الرحمن الرحيم. عن أبي ذر رضي الله تعالى عنه قال: خرجنا من قومنا غفار وكانوا يحلونه الشهر الحرام، فخرجت أنا وأخي أنيس وأمنا فنزلنا على خال لنا فأكرمنا خالنا وأحسن إلينا، فحسدنا قومه فقال: إنك إذا خرجت عن أهلك خالف إليهم أنيس الحديث. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி வரக்கூடிய ஒரு செய்தி இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அவருடைய சொந்த ஒரு வரலாறை அபூதர் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நான் மக்காவிலே ஏகத்துவ கொள்கை பற்றி அங்கு பிரச்சாரம் செய்யப்படுகின்றது அப்படிங்கிற அந்த செய்தியை கேள்விப்பட்டு என்னுடைய சகோதரர் உனைஸ் என்பவரை நான் அனுப்பினேன். அங்கு சென்று பார்த்துவிட்டு என்னிடத்திலே வந்து கூறினார், அவர் தொழுகின்றார், அவரை போன்று நானுமே தொழுகின்றேன். யாரை தொழுகின்றார்? அவர் அல்லாஹ்வை தொழுகின்றார், ரப்பை தொழுகின்றார். அந்த ரப்பை நானும் தொழுதுதான் செய்கின்றேன். எந்த திசையை நோக்கி தொழுகின்றார்? இந்த மாதிரி மேற்கு அதாவது கிப்லாவை நோக்கி தொழுகின்றார் அப்படிங்கிற அந்த செய்தியை சொல்கின்றார். இருந்தாலும் இந்த அபூதர் அவர்களுக்கு வந்து ஒரு மன நிறைவு ஏற்படவில்லை. இந்த ரிஃபார் அப்படிங்கிறது வந்து மக்காவிலிருந்து ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. அந்த ரிஃபாருடைய குலத்தின் ஒரு குல தொழில் சொல்லுவாங்கல்ல, திருட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இவர். இருந்தாலும் இவர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நற்பண்பு உள்ளவர். அவர் அவரது குடும்பம் ஓரளவுக்கு ஒரு சிறந்த குடும்பம். அப்ப இந்த மாதிரி தன் தம்பி கூட அந்த மாதிரி தொழுகிறதுனால அவர் அதை பற்றி போய் விசாரிச்சுட்டு வா, நல்ல செய்தியை அவர் சொல்வதாக கேள்விப்படுகின்றோம் அப்படி என்று சொல்லி அனுப்பி வைக்கின்றார். வந்து இவ்வாறு சொல்கின்றார். இருந்தாலும் இவருக்கு மனநிறைவு ஏற்படாமல் இவர் என்ன செய்தார், மக்காவை நோக்கி அவர் செல்கின்றார். சென்று அந்த மக்காவிலே அவர் தங்குகின்றார். அப்படி தங்கியிருக்கும் பொழுது பல நாட்கள் தங்கியிருக்கின்றார். அதாவது ஒரு மாத காலம் அங்கே தங்கி இருக்கின்றார். அப்பொழுது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்றது. அவருடன் அபூபக்கர் அவர்கள் இருக்கின்றார்கள். இதற்கு இடையிலே அங்கில்ல அங்கு உள்ள சில மனிதர்களிடத்தில் கேட்கின்றார்கள், இந்த மாதிரி மதம் மாற்றியவர் யார், இங்கே மதம் மாற வரக்கூடிய மாறியவர் ஒருவர் இருக்கின்றார், அவர் யார் என்று கேள்வி கேட்கின்றார். அன்றைக்கு அவர்கள் அந்த வார்த்தை எப்படி பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால், அதாவது சாயிபு சாபி சாபியாக்கள் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றார், இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஹாது வன் நஸாரா வஸ்ஸாபியீன் அப்படின்னு சொன்னாங்க. சாபியீன்கள், சாபியீன்கள்னா யாரு அப்படின்னா அந்த உருவ வழிபாடு இல்லாமல் ஓரிரை கொள்கையில் இருப்பார்கள். ஆனால் தர்த்தீபான முறையிலே அவர்களுக்கு இருக்காது. ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த கொள்கையிலே சில மனிதர்கள் இங்கே வாழ்ந்தார்கள் மக்காவிலே. அந்த அடிப்படையில் அவருடைய சகோதரர் வாழ்ந்திருக்கின்றார் உனைஸ் என்பவர். அப்ப இவர் என்ன செய்கிறார்? கேட்கின்றார். கேட்கும் பொழுது மதம் மாறியவரை பற்றி கேட்கின்றாயா? அப்பொழுது முஸ்லிம்களுக்கு மக்கா காபிர் இந்த பேரை தான் சொல்வார்கள், சாபியீன்கள் சாபியீன்கள். அப்ப அவங்க உள்ளவர்கள் சொல்லி சொல்லி இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கின்றார் என்று எல்லாம் சொன்னதற்கு பின்பு அவரை அவரை பார்க்க நீ வந்திருக்கிற மக்காவுக்கு என்று அவரை அடித்து விடுகின்றார். அடித்து நையை முறைத்ததற்கு பின்பு சோர்வெல்லாம் முடிஞ்சதற்கு பின்பு அதற்கடுத்து மீண்டும் அங்கேதான் தங்கியிருக்கின்றார். அந்த தங்கியிருக்கின்ற நேரத்திலே ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கின்றது. ஒரு இரண்டு பெண்கள் என்ன செய்கிறார் வருகின்றார்கள், பைத்துல்லாவை தவாப் செய்கின்றார்கள். தவாப் செய்துவிட்டு அங்கே இருக்கின்ற ஒரு உருவச் சிலையை, ஆண் பெண் ரெண்டு உருவச்சிலை, அதற்குண்டான அந்த மர்மஸ்தானங்கள் எல்லாம் வெளியே தெரிகின்ற அளவு நீங்க நம்மள அப்படித்தானே பார்க்கிறோம். அந்த மாதிரி இந்த உருவச்சிலையை பார்த்து ரொம்ப பயபக்தியோடு வணங்கி வழிபட்டு விட்டு செல்லும் பொழுது அந்த ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடுறாங்க, வாங்க, இவங்கெல்லாம் தைரியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள், எங்க குலத்துல என்ன அப்ப அந்த மாதிரி கூப்பிட்டு வாங்க, என்ன செஞ்சீங்க ரெண்டு பேரும்? இந்த மாதிரி நாங்க எங்க கடவுளை வணங்கினோம், எங்க குல தெய்வத்தை வணங்கிட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, ஆணு பெண்ணு தானே அது, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னா அவங்க கோவம், எங்க கடவுளை நீ குறை சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பகுதியில் உள்ள மக்கள் யாராவது இங்க இருந்திருந்தாங்க உன்னை காலி பண்ணி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த நிகழ்ச்சியை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனிச்சிருக்காங்க. உடனே கூப்பிடுறாங்க, நீ வாங்க, என்ன அவங்கள்ட்ட பேசுறீங்க, என்ன செய்றீங்க? இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, தவாப் செஞ்சாங்க, இந்த இதுகளை சிலைகளை என்ன செய்தார்கள், வணங்கினார்கள். அவங்கள்ட்ட நான் இப்படி விவரம் சொன்னேன். அப்படியா சரி அப்படின்ட்டு அப்ப இந்த விவரத்தை சொல்றாங்க, நீங்க இங்க வந்து எவ்வளவு நாளா தங்கி இருக்கிறீங்க? நான் வந்து ஒரு மாசமா தங்கியிருக்கேன், உங்களை பத்தி கேள்விப்பட்டேன், உங்களை சந்திக்கத்தான் இங்க வந்தேன், ஆனாலும் யார்கிட்ட கேட்டாலும் என்னை அடிச்சு போடுறாங்க அப்படிங்கிற அந்த விவரங்கள் எல்லாம் சொன்னதுக்கு முன்னாடி இப்ப சாப்பாடுக்கு என்ன செஞ்சீங்க, யார்கிட்ட சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க? யார்கிட்டையும் நான் சாப்பிடல. ஏன்னா அந்த சாபியங்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அங்க சிலைக்கு வைக்கக்கூடிய எந்த ஒரு உணவையும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு வரலாறு இருக்கின்றது. அப்ப அந்த மாதிரி நான் இங்க எதுவுமே யார்கிட்டையும் எதுவும் வாங்கி சாப்பிடல. இந்த ஜம்ஜம் தண்ணி இருக்குல்ல, இதுதான் என்னுடைய உணவாக இருந்தது. அது என் வயிற்று வயிற்று பசி அது என்ன செய்தது, தீர்த்து விட்டது. என்னுடைய சுருக்கமான குடல்கள் எல்லாம் அதுதான் நிறைவு செய்தது, அந்த தண்ணீரே எனக்கு போதுமாக இருந்தது அப்படின்னு சொன்னதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அது பசியை தீர்க்கும் பரக்கத்துள்ள ஒரு தண்ணி தான் என்று சொன்னதற்கு பின்பு இவர்களை என்ன செய்தார்கள்? அழைத்து செல்கின்றார்கள். அந்த ஏகத்துவ கொள்கையை சொல்கின்றார்கள், கலிமா சொல்லி விடுகின்றார்கள். அதற்கடுத்து இவர் தன்னுடைய சமுதாயத்திற்கு போவதற்கு ஒரு அங்கே தங்கியிருக்கும் போது ஒரு கனவு ஒன்று காண்கின்றார். ஒரு கனவு கண்டு இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார், நான் ஒரு கனவு கண்டேன் நேற்று இரவு. என்ன கனவு என்றால், பேரித்த மரங்கள் தோட்டம் நிறைந்த ஒரு ஒரு பகுதியை, ஒரு தோட்டத்தை நான் பார்த்தேன். ஆனா அந்த தோட்டம் வந்து இந்த மக்காவுடைய இந்த பகுதியில் கிடையாது, அது மதினாவுடைய பகுதியில் இருக்கக்கூடிய அஹ், பேரித்த மரத்துடைய தோட்டமாக எனக்கு தெரிந்தது. ஏன்னா அது போன்ற மரங்கள் இந்த பகுதியில் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சரி நீ இப்ப என்ன செய்ய, உன்னுடைய சமுதாயத்துல போய் போய் இந்த ஏகத்துவ கொள்கையை அந்த மக்களிடத்துல என்ன செய்யணும், மிக நளினமான முறையில எடுத்து சொல்லுங்கள். ஏற்றுக்கொள்வார்கள் கொள்வார்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருப்பார்கள். அதற்கடுத்து ஒரு காலகட்டம் வரும், அப்பொழுது நீ மதினாவிற்கு வந்து விடு, நான் மதினாவுக்கு சென்று விடுவேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு தர்றாங்க. அதற்கு இவர் செல்கின்றார். சென்ற அந்த மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்யும் பொழுது அதில் பகுதி மக்கள் என்ன செய்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ரிஃபாரி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இவர்கள் வந்து அந்த ரிஃபார் குடும்பத்தில் அஸ்லம் குடும்பம் ஒன்று இருக்கு. அந்த அஸ்லம் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். அவர்களிடத்தில் போய் சொன்னார்கள், இந்த மாதிரி அஹ் இஸ்லாத்தை பற்றி நீங்க ஏகத்துவ கொள்கை இருக்குது, அல்லாஹ் ஒருவனை தான் வணங்கணும், மற்றவை எல்லாம் வணங்கக்கூடாது, இவை எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த விளக்கங்களை சொன்னதுக்கு முன்னாடி அவர்கள் ஒரு பகுதி மக்கள் என்ன செய்கிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். நீண்ட காலத்திற்கு பின்பு எங்கே வருகின்றார்? மதீனாவுக்கு வருகின்றார். மதீனாவுக்கு வரும்போது உஹது போரெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஹைபர் போருடைய அந்த சமயத்தில் தான் அபூதர் கிஃபாரும் அந்த கூட்டம் வருகின்றது. வரும் பொழுது பார்த்த உடனேயே மதீனாவை நோக்கி வரும்போதே தக்பீர் சொல்லிக் கொண்டே வருகின்றார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ரிஃபார் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அஸ்லம் குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்பொழுது சொன்னார்கள், ரிஃபார் என்றால் மன்னிக்கக்கூடிய, கஃபூர் சொன்னோம்ல, மன்னிக்கக்கூடியவன், அந்த அர்த்தத்தில் ரிஃபார் தான். அதே போல அஸ்லம் என்றால் இஸ்லாம், சாந்தி விட்டது, இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. அஸ்லம் என்ற இந்த பகுதியில் இந்த குலத்தை சார்ந்த மக்களும் அஹ், சாந்தி அடைந்து விட்டார்கள் அப்படிங்கிற நன்மாராயத்தை சொல்லி அந்த மக்களை என்ன செய்தார்கள், வரவேற்றார்கள். அப்படிங்கிற வரலாறை அபூதர் கிஃபாரி அவர்களை என்ன செய்றாங்க, அறிவிக்கின்றார்கள். இன்னும் நிறைய அவர்களை பற்றி உண்டான செய்திகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தது நாம் பார்ப்போம். சுப்ஹானல்லாஹ்.